இப்ப என்ன நடந்துச்சுன்னா, சபைக்குள்ள உலகம் வர ஆரம்பிச்சிச்சு. இங்க சபை உலகத்தோட கூட கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிச்சு. அப்படியே வந்தா மியூசிக்ல, ஆராதனையில, வசனத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உலகம் வர ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பிக்க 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 எல்லாத்துலயும் சபை உலகத்தாரை விட மோசமா போயிடுச்சு. ஒரு காலகட்டத்தில் ஆவிக்குரிய பாட்டையே நல்ல ஆவிக்குரிய பாட்டை மட்டும் தான் பாடுவாங்க. என்னதான் ஆவிக்குரியவங்களா பாடினாலும் நல்ல ஆவிக்குரிய பாட்டு பாடுவாங்க. ஒரு காலத்துல எல்லாரும் சத்தியம் தான் பேசுவாங்க. அதுல கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களை தான் புல்பீட்ல ஏத்துவாங்க. அப்படித்தானே இருந்துச்சு. ஒரு ஆராதனைக்குள்ள மேல ஏறணும் அல்லது ஒரு சாட்சி கொடுக்கணும்னாலே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆவிக்குரிய அனுபவம் இருக்கணும். ஒருத்தர் சும்மா புல்பிட் மேல ஏத்த மாட்டாங்க. ஒருத்தர் கீழ இருந்து புல்பிட்ல வர்றதுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் ஆகும். இப்ப அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துலயும் சபை சோரம் போயிருச்சு. அங்க சினிமா பாட்டும் பாடுறான், இங்க வந்து ஆவிக்குரிய பாட்டும் பாடுறான். இவன் கேட்டா சொல்றான், அவர் நல்ல கீபோர்டு டேலண்டா வாசிப்பாரு. டேலண்டா வாசிக்கிறவன் சபைக்கு தேவையில்லை. கர்த்தருக்குள்ள ஆவியோட உண்மையோட வாசிக்கிறவன் தான் சபைக்கு தேவை. அவன் குறைவா வாசிச்சாலும் பரவாயில்ல. நான் சொல்றது புரியுதா?